வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் மகாமந்திரம். பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முனை தெறிக்க வரம் ஆகும். பனைமரம் போல் நீண்ட துதிக்கை, சித்திரங்களோடு விளங்கும் அலங்கார துணியை அணிந்துள்ள முகம், கன்னங்களிலிருந்து ஒழுகும் மதநீர் பெருக்கம் ஆகியவற்றோடு வெண்மை நிறம் வாய்ந்த யானையாக திகழும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் பூட்டியிருந்த விலங்கில் அதனை பூட்டுவதற்கு ஆதாரமாக இருந்த ஆணியை தெறிக்கச் செய்யும் வேல் ஆற்றல் மிக்க அறமாகும். தேவர்கள் அஞ்ஞானத்தால் தக்கன் வேள்வியில் கலந்து கொண்டு சம்பாதித்த சிவ அபராதத்தை வேற்படை என்னும் ஞான சக்தி நீக்கி விடுதலை அளித்தது.